அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி nammanilam சேனலில் பார்க்க போகிறது ஒரு செம்மண் விவசாய காலி நிலம். இந்த நிலத்துக்கு பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட தார் அடி தார் ரோட்டில் வந்து ஒரு அறுபது அடி ஃப்ரண்டேஜ், அதாவது தார் ரோடு முகப்பு தார் ரோடு மேலேயே இருக்குது. அறுபது அடிக்கு கிராமத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. கிராமத்துலேருந்து ஒரு இரநூத்தம்பது மீட்ரு முந்நூறு மீட்டருக்குள்ளே இருக்குது. நிலத்தடி நீர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அறுபது அடியிலே வந்து நல்ல தண்ணி, சுவையான தண்ணி கிடைச்சிட்ருக்கு. இப்போ பார்த்துட்டு இருக்கிறது தான் நமக்கு விற்பனைக்கான நிலம். இந்த நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு, போரோ, ஃபென்ஸோ எதுவும் கிடையாது. அமைவிடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா திருநெல்வேலி மாவட்டம் மானூர் வட்டம் தேவர்குளத்திலிருந்து கழுகுமலை போகிற வழியில் இந்த நிலம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த நிலத்தோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் வருது. நிலத்துக்கு உரிமையாளர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு உரிமையாளர் வர்றாங்க. ஆவணங்கள்லாம் தெளிவாக இருக்குது. இந்த நிலம் விருப்பப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க கான்டாக்ட் நம்பரில் பேசிவிட்டு நேராக வந்து நிலத்தை பார்வையிட்டுட்டு ஆவணங்களை வாங்கி தெளிவாக செக் பண்ணிவிட்டு நல்ல முறையில் முடிச்சுக்கலாம். ஒருவேளை வந்து டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இல்லை அப்படின்னா இந்த நிலம் விற்பனை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். nammanilam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற சிறந்த நிலங்கள் தகுந்த விலையில் தங்களை விரைவில் தேடி வரும். நன்றி, வணக்கம்.